ஜப்பான் பொருளாதாரம் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக அமெரிக்கா, சீனா ஆகியவற்றுக்கு பின் உள்ளது. அதன் வளர்ச்சி சில முக்கிய அம்சங்களை கொண்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு ஜப்பான் மிக வேகமாக வளர்ச்சியடைந்தது. எக்கனாமிக் மிரக்கல், பொருளாதார அதிசயம் என அழைக்கப்படும் இந்த காலகட்டத்தில் தொழில்துறை மற்றும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்தது. அரசின் திட்டமிடல், தொழில்துறை ஆட்டோமேஷன், உற்பத்தி திறன் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த வளர்ச்சி முக்கிய காரணிகளாக இருந்தன. தற்போதைய பொருளாதார நிலை. நவீன தொழில்நுட்பம், ரோபோடிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஏஐ மற்றும் உயர் தொழில்நுட்ப உற்பத்தியில் முன்னணி நாடாக உள்ளது. Automobile, Toyota, Honda, electronics, Sony, Panasonic போன்ற உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் ஜப்பானின் முக்கிய வருவாய் மூலங்கள். ஜப்பான் தொடர்ந்து தொழில்நுட்ப வளர்ச்சியில் கவனம் செலுத்தி பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்கிறது.